ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயின் மீதான பக்தி உண்மை என்றால் நான் சொல்லுவதை முழுவதுமாக நீ கேட்டே ஆக வேண்டும் தங்கமே. அலட்சியப்படுத்தி விடாதே. நான் சொல்லுவதை முழுமையாக கேள். உனக்கான பதிவு இது. கண்மணியே, எந்த அவமானத்தையும் வலியால் எடுத்துக்கொள்ளாதே, அதை வழியாக எடுத்துக்கொள்ளு. ஏன்னா இங்கே கைதூக்கி விடுபவரை விட தள்ளி கீழே விழ வைப்பவர்கள்தான் அதிகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைக்கிறார்கள் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டிருக்கிறோம் என்று, தனியாக நின்று செயல்பட்டு வாழ்க்கையை வென்று கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். இல்லை தங்கமே, அது தவறு. அது தெரியாமல் அவர்கள் விதியினோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உனக்கு அதை பற்றியல்ல சிந்தனையெல்லாம் வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். தனியாக எதை செய்தால் என்ன? உன்னுடைய உயர்ந்த எண்ணம், உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பதே இல்லை. உன் எண்ணம்தான் உன் முதல் நண்பன் என்பதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னுடைய எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களுடைய விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு எதற்கு தங்கமே? அதை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதைத்தான் ஊர் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். விதையை வளரச் செய்து அதை ரசித்து காக்கும் நானே உனது வளர்ச்சியையும் முழு மனதோடு உன்னிப்பாக கவனிக்கிறேன். உன் வளர்ச்சி இந்த சாயினுடைய பொறுப்பு. அதை மட்டும் நம்பிவிடு தங்கமே. வாழ்க்கை ஒரு வரம் என்றால் அதில் நீ அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை ஒரு அறிவியல் என்றால் அதில் நீதான் விஞ்ஞானி. வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் நீதான் போராளி. வாழ்க்கை எப்படி இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நீதான் அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். சுகமாக வாழும் போதே துக்கத்தையும் பழகிக்கோ. ஏன்னா வாழ்வும் தாழ்வும் உனக்கு மாறி மாறி வரும். வாழ்வும் தாழ்வும் ஒவ்வொருவருக்கும் மாறி மாறி வரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. மகிழ்ச்சியும் சோகமும் இரு சேர கலந்ததுதான் வாழ்க்கையின் நியதி. எனவே இரண்டையும் சரிசமமாக ஏற்றுக்கோ. ஏன்னா இரண்டுமே நிரந்தரமானது இல்லை. கடவுள் நம்பிக்கை இல்லாதவரை தன்னம்பிக்கை காப்பாற்றும். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாதவரை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. தன்னம்பிக்கையோடு முயற்சி செய், உனக்கு வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே. இப்போது நடந்தவை நடப்பவை எல்லாம் நன்மைக்கே.
நம்பணும், இதை நான் சொல்வதை நம்பணும். உன் அருகே எப்போதுமே இந்த சாயி துணை வந்து கொண்டே இருப்பேன். எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது தவறு. மற்றவர்கள் உன்னைப் போல் இருப்பார்கள் என்று நினைப்பது அதைவிட தவறு தங்கமே. ஆலமரத்தை பற்றி கொண்டு ஏறுகிறவனுக்கு ஒன்றும் ஆகாது. நல்லா யோசிச்சுப்பார். ஆலமரத்தை பற்றி கொண்டு ஏறுகிறவனுக்கு ஒன்றும் ஆகாது. அதனை விட்டுட்டு முருங்கை மரத்தில் ஏறினால் முறிந்து விழ வாய்ப்புண்டு. நீ பற்றி கொண்டிருப்பதோ ஆலமரம், இதன் கிளை உடையவே உடையாது. என்னை விட்டுட்டு தங்கமே, என்னை விட்டுட்டு நீ முருங்கை மரத்தை பற்றினால் கிளையும் ஒடியும் எலும்பும் முறியும். எதனை பற்றி கொள்ள வேண்டுமோ அதனையே பற்றி கொண்டால் நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இது என்னுடைய அருள் வாக்கு. அதனால்தான் என் மீதான பக்தி உண்மையென்றால் இதை முழுவதுமாக நீ கேட்டாக வேண்டும் என்று நான் சொன்னேன். இந்த சாயியை நீ தரிசித்து விட்டாலே போதுமே, உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்கிறது தானே. என் சாயியை நான் சந்தித்து விட்டால், நான் பார்த்து விட்டால், அவருடைய படத்தை பார்த்து விட்டால், அவரை நான் மனதில் நினைத்து விட்டால் என் வாழ்க்கையில் உள்ள சில பிரச்சனைகள் சரியாகும் என்று நீ சொல்லாவிட்டாலும் உன் மனம் சொல்கிறது தானே. ஒரு ஓரமாக வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் மனமும் சோர்ந்து உள்ளன. கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளை சரி செய்கிறேன். அதன் பிறகு பார், உன் மனமும் உன் உடலும் புத்துணர்வு பெற்று என்னை தரிசிக்க நீ வருவாய். அதற்கான காலமும் சூழலும் நிச்சயமாக அமைந்துவிடும். திரும்பவும் சொல்கிறேன், ஓம் சாயி என்று நீ சொல்லிவிட்டாலே உன்னை வழி நடத்த, உன்னை காக்க எப்போதும் நான் உண்டு தங்கமே. இதை ஒருபோதும் மறவாதே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர்தான் அனுபவிப்பார்கள். நீ ஆசைக்கு அடிமையாகாதே, அன்புக்கும் அடிமையாகாதே. ஏன்னா இரண்டுமே உன்னை ஒரு நாள் நிச்சயம் காயப்படுத்தும். உன் உதடுகள் சிரிப்பது ஊருக்கு தெரியும், ஆனால் உன் உள்ளம் அழுகுவது உன் சாயப்பாக்கு மட்டும்தான் தெரியும். அழாதே. உன் சாயப்பா உனக்கு இருக்கும்போது அனைத்து கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். எதற்கும் கலங்கக்கூடாது. வாழ்க்கையில் மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பார். ஏன்னா மறதி மிக மிக அவசியம் என்பது புரியும். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் ஒன்றை கேட்டு காத்திருக்கிறாய்.
என்ன சாயப்பா சரியாக சொல்லிவிட்டீர்களே என்றுதானே கேட்கிறாய்? கவலைப்படாதே, நாட்கள் கடந்து கொண்டே இருந்தாலும் சாயப்பா இருக்கிறார், சாயப்பா செய்து முடிப்பார் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் வீணாக்க மாட்டேனே. நிச்சயமாக நடத்தி வைப்பேன். அதற்கான காலகட்டத்தில் தான் இப்போது இருக்கிறாய். உனக்கான நேரம் வரும்போது நானே அதை செய்து விடுவேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வச்சுக்கோ. என்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடு இனிப்பான செய்தியையும் கொண்டு வந்து சேர்த்துள்ளேன். நீ சாயின் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பதால் இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வச்சுக்கோ, யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செஞ்சிக்கோ. புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள்ளணும். உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லது நடக்கப் போகிறது என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டேன். உன் சாயின் வார்த்தை பொய்யாகாது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும், நல்லதாக நடக்கும். என் மீது முழுமையான பக்தி இருந்தால் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நீ என் பிள்ளை, என் சுவாசம் நீ. உனக்கு அனைத்தையும் நல்லபடியாக தருகிறேன். ஓம் சாயிராம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.